வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவல்ல இன்னைக்கு கேரட் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கேரட்டை நல்லா கழுவிட்டு, இது பூமி கடியிலிருந்து கிடைக்கின்ற காய்கள் எல்லாமே ஒரு மண் வாசனை இருக்கும். அந்த மண் வாசனை போகிறதுக்காக ஒரு 15லேருந்து 20 நிமிடம் தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சிடுங்க. அதற்கு பிறகு அதை நல்லா துடைச்சிட்டு தோலை நீக்கிட்டு நம்ம துருவிப்போம். துருவின கேரட், முந்திரி பருப்பு, ஏலக்காய் தூள், சர்க்கரை, கோவா, இதுதான் இதற்கு தேவையான பொருட்கள். நெய் நம்ம கண்டிப்பாக வேணும் நமக்கு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நெய் நம்ம ஒரு கொஞ்சமாக ஒரு 2 தேக்கரண்டி, சிறிய தேக்கரண்டியில் இரண்டே இரண்டு தேக்கரண்டி நான் நெய் சேர்த்துருக்கேன். அந்த நெய்யிலே தான் நம்ம இந்த கேரட் துருவலை நம்ம வேக வைக்க போகிறோம். நான் இந்த முறை உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கிண்ணம் எடுத்துட்டு அந்த கிண்ணத்தில் முழுக்க கொஞ்சம் சேர்த்தாச்சு. மேலும் இன்னொரு கிண்ணம் வரும் நமக்கு. அந்த கிண்ணமும் 2 கிண்ணம் முழுக்க கேரட்டை நம்ம இப்போ வதக்க போகிறோம். ஏன்னா சர்க்கரை அளவு உங்களுக்கு துல்லியமாக தெரியறதுக்காக நான் அப்படி காமிக்கிறேன். பார்த்தீங்களா, நான் துருவின அந்த 4 கேரட்டும் இந்த கிண்ணத்தில் முழுக்க வந்திருக்கு. 2 கிண்ணம் முழுக்க நம்ம போட்டு இப்போ இதை நம்ம வதக்குவோம். பாலெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கலை, சேர்க்காமையே நம்ம சுவையாக செய்யலாம். நல்லா இந்த நெய்யிலேயே இளந்தீல வச்சு இதை வேக விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா இளந்தீல 5லேருந்து ஒரு 7-10 நிமிடம் வரைக்கும் நல்லா வெந்து வரும். நல்லா பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இது சுருங்கிடும். அதனால தான் சர்க்கரை நமக்கு நான் பார்த்து அளந்து போடலாம்னு சொன்னேன். பாருங்கள், அதுலேயே அந்த ஈரம் தண்ணி எல்லாம் இருக்குது. அதுலேயே அந்த கேரட் நல்லா வெந்து வரும். இளந்தீலையே வச்சு நீங்கள் வேக வைங்க. பால் சேர்த்தோம்னா அந்த கேரட்டோட அந்த சுவை கொஞ்சம் மாறிடும். அதனால தான் நான் கோவா எடுத்திருக்கேன். திரும்பியும் மூடி நீங்கள் கொஞ்சம் நேரம் வேக வைங்க. இப்போ கேரட் நல்லா வெந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நம்ம 2 கிண்ணம் போட்டது பார்த்தீங்கன்னா 1.5 கிண்ணம் அளவுக்கு நமக்கு சுருங்கியாச்சு, நல்லா வெந்துடுச்சு. அதனால் கேரட்டில் கொஞ்சம் இனிப்பு இருக்குது. நான் எடுத்திருக்கிறதே அரை கிண்ணம் சர்க்கரை தான் நான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த அரை கிண்ணத்தில் கூட நான் ஒரு 1/4 கிண்ணம் சர்க்கரை தான் நான் சேர்க்குறேன். பார்த்தீங்களா, அதை நிறுத்திட்டேன் நான். இதுவே சரியாக போயிடும். ஏன்னா கோவா வேறு நமக்கு சர்க்கரை சேர்க்காத கோவா கிடைச்சாலும் பரவாயில்ல. ஆனால் எனக்கு கிடைச்சது சர்க்கரை சேர்த்த இனிப்பு சேர்த்த கோவா. அதுலேயும் இனிப்பு இருக்கிறதால நான் இனிப்பை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இதுவே போதுமான அளவாக இருந்தது. 1/4 கிண்ணம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 2 தேக்கரண்டி இல்லை 1.5 தேக்கரண்டி சர்க்கரை தான். பெரிய தேக்கரண்டி பார்த்தீங்கன்னா 1.5 தேக்கரண்டி தான் சர்க்கரை இதுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். சர்க்கரை நல்லா உருகிற வேளைக்கு நம்ம முந்திரி பருப்பை நம்ம ஒரு பக்கம் வறுத்துப்போம். முந்திரி பருப்பு சேர்த்தா போகிறோம். திராட்சை வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கோவாலாம் போடுறதால நான் திராட்சை சேர்க்க போகிறதில்ல, வெறும் முந்திரி மாத்திரமே நம்ம சேர்க்குறோம். கேரட் கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு பொரியலெல்லாம் செஞ்சால் கொஞ்சம் சாப்பிட்றது கடினம். இந்த மாதிரி இனிப்பு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முந்திரி இப்போ நம்ம வறுத்துட்ருக்கோம். மறக்காமல் என்னுடைய காணொலியை பதிவு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க மணி மீது அழுத்துங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி போட்ட பிறகு ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய Carrot துருவும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக துருவுங்க. ரொம்ப சிறியதாக அளவு மாறின பிறகு அதை நம்ம நிறுத்திடுறது நல்லது. நம்ம அதை அப்படியே பச்சையாக கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். கையை நீங்கள் காயப்படுத்திக்காதீங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம் நம்ம, சிறிதளவு ஏலக்காய் தூள். இப்போ இந்த கோவா சேர்த்துப்போம். நீங்கள் கோவா சேர்த்து செஞ்சு பாருங்கள். பால் ஊற்றுறதை விட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கோவா கொஞ்சமாக ஒரு சிறிதளவு ஒரு தேக்கரண்டி கோவா சேர்த்தா போகிறோம். நான் கொஞ்சமாக தான் Carrot சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட்டும் கோவாவும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேரட் அல்வா ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப எளிமையாக தயாராகிடுச்சு. கட்டாயமாக செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சர்க்கரை பாருங்கள், நான் நிறுத்திட்டேன். அந்த இனிப்பே சரியாக போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா 2 கிண்ணம் கேரட்டுக்கு ஒரே ஒரு 1/4 கிண்ணம் சர்க்கரை தான் நம்ம சேர்த்துருக்கோம். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான கேரட்டை கட்டாயம் சேர்த்துக்கோங்க. நன்றி. மீண்டும்.